வந்தே மாதரம். வீட்டு வாடகை செலுத்தாத சோனியா காந்தி, RTI மூலம் வெளியான அதிர்ச்சி தகவல். காங்கிரஸ் இடைக்கால தலைவர் சோனியா காந்தி உட்பட அக்கட்சியைச் சேர்ந்த பல தலைவர்கள் தாங்கள் வசித்து வரும் வீட்டிற்கு வாடகை செலுத்தாமல் இருப்பது தெரிய வந்தது. சுதீர் பட்டேல் என்ற சமூக ஆர்வலர் தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் கேட்கப்பட்ட கேள்விக்கு பல வீடுகளில் வாடகை தொகை பாக்கி இருப்பதாக பதிலளிக்கப்பட்டது. இதற்கு பதிலளித்துள்ள மத்திய வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற மேம்பாட்டுத்துறை அமைச்சகம், தில்லி அக்பர் ரோடு சாலையில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தின் கட்டிடத்திற்கான வாடகை தொகை 12,69,902 ரூபாய் பாக்கி உள்ளது. கடைசியாக 2012ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வாடகை செலுத்தப்பட்டது என குறிப்பிட்டுள்ளது. அதேபோல் தில்லி ஜன்பத் சாலையில் உள்ள சோனியா காந்தி வசிக்கும் வீட்டிற்கு 4,610 ரூபாய் வாடகை பாக்கி இருப்பது தெரிய வந்துள்ளது. கடைசியாக 2020 செப்டம்பர் மாதம் வாடகை செலுத்தப்பட்டுள்ளது. அதுக்கப்புறம் மோடி ஐயா மோடி கவர்மெண்ட் வந்துருச்சு. அதுக்கப்புறம் தான் வாடகை செலுத்த முடியாது பாயா அப்படின்றா சோனியா மேடம். புதுடில்லி சாணக்கியபுரியில் உள்ள C11 109 எண் வீட்டில் தங்கியுள்ள சோனியா காந்தியின் தனி செயலாளரான வின்சென்ட் ஜார்ஜ் 5,07,911 ரூபாய் வாடகை தொகை பாக்கி வைத்துள்ளார். அவர் கடைசியாக ஆகஸ்ட் மாதம் வாடகை செலுத்தியுள்ளார். வீட்டு வசதி வாரிய வசதித்துறை விதிகளின்படி தேசிய மற்றும் பிராந்திய அரசியல் கட்சிகள் தங்களின் கட்சிகளுக்கு என புதிய அலுவலகங்கள் கட்டிக்கொள்ள 3 ஆண்டுகள் அவகாசம் வழங்கப்பட்டது. அதன் பிறகு அவர்கள் வசித்து வரும் அரசு பங்களாக்களை அவர்கள் காலி செய்ய வேண்டும். அந்த வகையில் கடந்த 2010ஆம் ஆண்டு ஜூன் மாதம் காங்கிரஸ் அவென்யூக்கு 9A ரூஸ் அவென்யூ ஒதுக்கப்பட்டது. 2011ஆம் ஆண்டுக்குள் அக்பர் சாலையில் உள்ள வீட்டையும் 2 மேற்பட்ட பங்களாக்களையும் காங்கிரஸ் கட்சி காலி செய்திருக்க வேண்டும். ஆனால் பல முறை அக்கட்சிக்கு கால அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. இதன் தொடர்ச்சியாக கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூலை மாதம் லோதி சாலையில் உள்ள வீட்டை காலி செய்யுமாறு காங்கிரஸ் பொதுச்செயலாளர் பிரியங்கா காந்திக்கு மத்திய அரசு நோட்டீஸ் அனுப்பியது. இதை கடுமையாக விமர்சித்த பாரதிய தேசிய ஜனதா இளைஞரணி செயலாளர் தசீந்தர் பால் சிங் பக்கா, இடைத்தேர்தலில் தோல்வியடைந்த சோனியா காந்தியால் வீட்டு வாடகை செலுத்த முடியவில்லை. அவரால் இப்போது மோசடி செய்ய முடியாது என்பது வெளிப்படையானது. ஆனால் அரசியல் வேறுபாடுகள் ஒரு இதெல்லாம் இருக்கட்டும். ஆக சோனியா வாடகை பாக்கி, சோனியா கட்சி வாடகை பாக்கி, சோனியா செக்ரட்டரி வாடகை பாக்கி, அதை வாங்க துப்புள்ள மோடிக்கு பபாய் ஹே பஹா ஹே அப்படின்னு சொல்லி நம்ம எப்பவும் விளம்பரம் சொல்லி விளம்பரம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஐயா, அதனால ஜெயிக்க முடியாது. சோனியா காந்தி மேடக்கிட்ட $20 பில்லியன் இருக்குது அப்படின்னு சொல்லி சுப்பிரமணிய சாமி 2011 சோனியா அப்படிங்கிற புக்கில் எழுதியிருக்காரு. அதனால் உடனடியாக நோட்டீஸ் விட்டு வீட்டை காலி பண்ணு, இல்லை வாடகை பாக்கி செலுத்து அப்படின்னு மீசியை முறுக்கிட்டு ஹிந்தியில் ஒரு பயங்கரமாக ஒரு ஆர்டர் ஒன்று போடுங்க பார்க்கலாம். துணிச்சலாக போடணும். அப்போ தான் நாடு தேரும், நாடு முன்னேறும். இல்லைன்னா படு கேவலமாக இருக்கும். ஐயா உடனடியாக சோனியா கிட்ட வாடகை பாக்கி வாங்கிட்டு வெளியே பாருங்கள். ஜெயஹிந்த்.